வியாழக்கிழமை அன்று விஷ்ணுவை பற்றிய ஒரு தெய்வீக கதை இருப்பதாக நீங்கள் எப்போதாவது கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? அதை கேட்பதன் மூலம் வாழ்க்கையின் அனைத்து துக்கங்களையும் போக்க முடியும். அன்பான பார்வையாளர்களே, வேதங்களில் வியாழக்கிழமை பாதுகாவலரான விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. இன்று மன்னர் ஞானவர்தன் மற்றும் அவரது சகோதரர் ஹர்ஷவர்தன் பற்றிய கேள்விப்படாத மற்றும் அரிய கதையை நான் உங்களுக்குச் சொல்லப் போகிறேன். அதைக் கேட்டு உண்மையாக அனுபவிப்பதன் மூலம் துரதிர்ஷ்டத்தின் பூட்டுகள் என்றென்றும் திறக்கப்படும். எனவே நம் மனதை அமைதிப்படுத்தி விஷ்ணுவின் பாதங்களில் தியானித்து இந்த புனித கதையை அனுபவிப்போம். சூரியனின் முதல் கதிர்களுடன் காஞ்சன் நகரின் பிரம்மாண்டமான நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. இந்த ராஜ்யம் அதன் செழிப்பு மற்றும் சக்திக்காக வெகு தொலைவில் புகழ் பெற்றது. இந்த ராஜ்யத்தின் ஆட்சியாளர் மகாராஜா ஞானவர்தன். அவரது பெயருக்கு உண்மையாக அவரது இயல்பும் எடுத்து காட்டுகிறது. அவர் மிகவும் அறிவுள்ளவர், கடின உழைப்பாளி மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட மன்னர். ஒரு நபரின் செயல்கள் அவர்களின் கடவுள் என்றும், இதைத் தாண்டி வேறு எந்த சக்தியும் இல்லை என்றும் அவர் நம்பினார். மன்னர் ஞானவர்தனுக்கு எல்லாம் இருந்தது. அவரது மனைவி ராணி ஊர்மிளா அழகு மற்றும் நல்லொழுக்கத்தின் பொக்கிஷம். ஆனால் அவளும் ராஜாவின் கருத்துக்களால் முழுமையாக ஈர்க்கப்பட்டாள். ராஜ்யத்தின் கருவூலமும் அதன் அனைத்து ஆடம்பரங்களும் ராஜாவின் வலிமையின் விளைவாக மட்டுமே இருப்பதாக அவளும் நம்பினாள். ஆனால் அதே அரண்மனையின் அமைதியான மூலையில் ராஜாவின் தம்பி ஹர்ஷவர்தன் வசித்து வந்தான். ஹர்ஷவர்தன் இதற்கு முற்றிலும் எதிரானவன். அவன் பணிவானவன், விஷ்ணுவின் தீவிர பக்தன். அவனுக்கு வியாழக்கிழமைகள் ஒரு பண்டிகையாகவே இருந்தன. ஒரு குறிப்பிட்ட வியாழக்கிழமை காலை அரண்மனைக்கு வந்தபோது கதை உண்மையில் தொடங்குகிறது. மன்னர் ஞானவர்தன் தனது சிம்மாசனத்தில் அமர்ந்து ராஜ்யத்தின் வரி மற்றும் வர்த்தக கணக்குகளை மதிப்பாய்வு செய்தார். அவரது பார்வை கூர்மையாக இருந்தது. அவரது முகத்தில் ஒரு விசித்திரமான பெருமை பிரதிபலித்தது. அப்போது மணிகளின் இனிமையான சத்தமும் மந்திரங்கள் ஓதும் சத்தமும் அவன் கேட்டது. ராஜாவின் புருவம் சுருங்கியது. அவர் தனது அமைச்சரிடம் சைகை செய்து, அமைச்சரே, இது என்ன சத்தம்? காலை வேலைக்காக மட்டுமே என்பது நம் அரண்மனையில் தெளிவாகத் தெரியவில்லையா? இந்த பயனற்ற சத்தம் நம் தியானத்தை தொந்தரவு செய்கிறது என்று கடுமையாக கேட்டார். அமைச்சர் வெட்கத்துடன் தலையை குனிந்து, மன்னிக்கவும் அரசே, ஆனால் இது சத்தமில்லை, இது வழிபாட்டின் சத்தம் என்றார். உங்கள் தம்பி இளவரசர் ஹர்ஷவர்தன் இன்று ஒரு சிறப்பு வியாழக்கிழமை விரதத்தை கடைப்பிடித்து விஷ்ணுவின் கதையைச் சொல்கிறார். இது அவருடைய கொண்டாட்டம். இதைக் கேட்ட மன்னர் ஞானவர்தனின் கோபம் ஏழாவது வானத்திற்கு உயர்ந்தது.
அவர் தனது சிம்மாசனத்திலிருந்து எழுந்து ஹர்ஷவர்தன் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்த அறையை நோக்கி விரைந்தார். ராணி ஊர்மிளா அவருக்கு பின்னால் சென்றார். அவளும் அந்த காட்சியைக் காண விரும்புவது போல் அவள் முகத்தில் ஒரு கிண்டல் இருந்தது. ராஜா பூஜை அறையை அடைந்ததும் அந்த காட்சி புனிதமாக இருந்தது. மஞ்சள் நிற உடையணிந்த ஹர்ஷவர்தன் கண்களில் கண்ணீருடன் கைகளை கூப்பி விஷ்ணுவின் சிலைக்கு முன் அமர்ந்திருந்தார். அவர் முன் ஒரு கலசம் வைக்கப்பட்டு வாழை மரங்கள் வணங்கப்பட்டுக் கொண்டிருந்தன. தூபத்தின் நறுமணம் காற்றை நிரப்பியது. ஹர்ஷவர்தனின் கவனத்தை உடைத்து மன்னர் கதவை திறந்தார். ஹர்ஷ்வர்தன், நீ என்ன நாடகமாடுகிறாய்? ராஜ்யத்தின் எல்லைகள் எதிரிகளால் தொடர்ந்து அச்சுறுத்தப்படுகின்றன. கருவூலம் இன்னும் கணக்கிடப்படவில்லை. நீ இங்கே ஒரு கல் சிலையின் முன் நேரத்தை வீணடிக்கிறாய். இந்த சிலை எழுந்து நம்மை பாதுகாக்குமா? இந்த வழிபாடு நம் ராஜ்யத்தை வளர்க்குமா? என்று ஹர்ஷ்வர்தன் அமைதியாக கண்களை திறந்து தனது மூத்த சகோதரனை பார்த்தார். அவர் பணிவுடன், சகோதரரே, இது வெறும் சிலை அல்ல. இது பிரபஞ்சத்தின் இறைவனின் உருவகம். நம் கடமையைச் செய்வது நம் கடமை. ஆனால் அந்த வேலையில் வெற்றி கடவுளின் அருளால் மட்டுமே வருகிறது. இன்று வியாழக்கிழமை. இந்த நாளில் பகவான் ஹரியை உண்மையான இதயத்துடன் நினைவு கூர்பவர்கள் தங்கள் துன்பங்கள் அனைத்தையும் நீக்குவார்கள். நீங்களும் ஒரு கணம் உட்காருங்கள். உங்கள் மனம் மிகுந்த அமைதியை காணும் என்று மன்னர் ஞானவர்தன் சத்தமாக சிரித்தார். அவரது சிரிப்பு பெருமையுடன் எதிரொலித்தது. ராணி ஊர்மிளாவால் சிரிக்காமல் இருக்க முடியவில்லை. அமைதி என்பது செல்வத்திலிருந்து வருகிறது ஹர்ஷவர்தன், அமைதி என்பது அதிகாரத்திலிருந்து வருகிறது. இந்த கதைகளை நம்பும் அளவுக்கு நீ அப்பாவி. என்னைப் பார், நான் ஒருபோதும் உண்ணாவிரதம் இருந்ததில்லை. நான் எந்தக் கடவுளுக்கும் முன்பாக வணங்கியதில்லை. ஆனாலும் இன்று எனக்கு அபரிமிதமான செல்வம் இருக்கிறது. ஒரு பெரிய படை. உங்களிடம் என்ன இருக்கிறது? இந்த மணியும் சில மந்திரங்களும் மட்டுமே உள்ளன. ஊர்மிளா தொடர்ந்தாள். மைத்துனர், மகாராஜ் உண்மையைச் சொல்கிறார். நாம் நம் சொந்த பலத்தை நம்ப வேண்டும். இந்த சடங்குகள் பலவீனமானவர்களின் ஆதரவு மட்டுமே. நீங்கள் இதையெல்லாம் நிறுத்திவிட்டு ராஜ்ய விவகாரங்களில் ராஜாவுக்கு உதவ வேண்டும். ஹர்ஷவர்தன் தனது சகோதரர் மற்றும் மைத்துனியின் வார்த்தைகளால் புண்பட்டார். ஆனால் அவர் அமைதியாக இருந்தார். அவர், மைத்துனி, காலம் மிகவும் சக்தி வாய்ந்த சக்தி. காலம் தாக்கும்போது ஒரு நபரின் அனைத்து பலமும் இழக்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இந்த தெய்வீக சக்தி மட்டுமே ஒரு ஆதரவாக மாறும். நான் உங்களிடம் கெஞ்சுகிறேன், விஷ்ணுவை அவமதிக்க வேண்டாம். ராவணனின் அகங்காரத்தால் கூட அதை தாங்க முடியவில்லை. போதும் போதும், ராஜா ஞானவர்தன் கத்தினார். அவர் முன்னோக்கி வந்து பூஜை தட்டை உதைக்க முயற்சிக்கவில்லை. ஆனால் அங்கு வைக்கப்பட்டிருந்த பூஜை பாத்திரங்களை தனது வாள் முனையால் அகற்றினார். நாளை முதல் வியாழக்கிழமைகளில் இந்த அரண்மனையில் எந்த வேலையும் நிறுத்தப்படாது. மாநில விவகாரங்களில் தலையிடும் எந்த சிறப்பு பூஜையும் செய்யப்படாது. இது எனது உத்தரவு. இதனால் மன்னர் ஞானவர்தனும் ஊர்மிளாவும் வெளியேறினர்.
ஹர்ஷவர்தனின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. தனக்கு ஏற்பட்ட அவமானத்தால் அவர் வருத்தப்படவில்லை. தனது சொந்த சகோதரர் உண்மையில் இறந்துவிட்டார் என்ற உண்மையால் அவர் வருத்தப்பட்டார். லட்சுமிபதி அவமானப்படுத்தப்பட்டார். அவர் கடவுள் சிலையின் முன் தலை குனிந்து, ஐயா, என் சகோதரனை மன்னியுங்கள். அவர் அறியாமை இருளில் இருக்கிறார். அவர் என்ன அழிவை அழைக்கிறார் என்று அவருக்குத் தெரியவில்லை. அது அதே மாலை. ராஜா ஞானவர்தன் தனது தோட்டத்தில் உலா வந்து கொண்டிருந்தார். காலை சம்பவத்தால் அவரது மனம் இன்னும் கொஞ்சம் கலங்கியது. ஆனால் அவர் தனது வெற்றியைப் பற்றி பெருமிதம் கொண்டார். அப்போது அரண்மனையின் பிரதான வாயிலில் ஒரு வயதான பிராமண துறவி நின்றார். பிராமணரின் உடைகள் கிழிந்திருந்தன. அவரது உடல் பலவீனமாக இருந்தது. ஆனால் அவரது முகத்தில் ஒரு விசித்திரமான பளபளப்பு இருந்தது. அவர் கையில் ஒரு கமண்டலமும் ஒரு தடியும் இருந்தது. வாயில் காவலர்கள் அவரை தடுத்தனர். ஆனால் பிராமணர், நான் வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கிறேன். நான் ராஜா ஞானவர்தனை சந்திக்க விரும்புகிறேன். இந்த ராஜ்ஜியம் மிகவும் செழிப்பானது என்றும் ராஜா மிகவும் தாராள மனப்பான்மை கொண்டவர் என்றும் கேள்விப்பட்டேன். என் மகளின் திருமணத்திற்கு எனக்கு கொஞ்சம் உதவி தேவை என்றார். வாயில் காவலாளி ராஜாவிடம் தகவல் தெரிவித்தார். அந்த நேரத்தில் ராஜா தனது மனைவி ஊர்மிளாவுடன் அமர்ந்திருந்தார். தனது செழிப்பைக் காட்ட இது ஒரு நல்ல வாய்ப்பு என்று ராஜா நினைத்தார். பிராமணரை உள்ளே அழைத்தார். பிராமணர் மெதுவாக ராஜாவின் முன் நடந்து சென்று, நாராயண நாராயண ராஜன், நீங்கள் செழிக்கட்டும். விஷ்ணு எப்போதும் உங்கள் களஞ்சியங்களை நிரப்பட்டும் என்று கூறி அவரை ஆசீர்வதித்தார். விஷ்ணுவின் பெயரைக் கேட்டதும் ராஜாவின் மனநிலை மீண்டும் கசந்தது. காலையின் வாதம் அவரது மனதில் இன்னும் பசுமையாக இருந்தது. ராஜா பிராமணரை அவமதிப்புடன் பார்த்து, விப்ரவர், இது என் ராஜ்யம். இங்குள்ள உணவு விஷ்ணுவின் அருளால் அல்ல, என் கடின உழைப்பால் விளைகிறது. நீங்கள் தானம் விரும்பினால் வேறு யாரையும் அல்ல, என்னை புகழ்ந்து பேசுங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுவிட்டு வெளியேறுங்கள் என்று கூறினார். பிராமணர் ராஜாவின் ஆணவத்தை உணர்ந்தார். சிரித்துக்கொண்டே, ராஜா, செல்வமும் அதிகாரமும் நிலையற்ற நிழல்கள். இன்று உங்களுடையது, நாளை வேறொருவருடையது என்றார். நான் அப்படித்தான் இருக்க வேண்டும். நான் உங்களிடம் பணம் கேட்க வரவில்லை. நாராயணன் மதிக்கப்படும் வீட்டில் லட்சுமி தங்குகிறாள் என்று நான் உங்களுக்குச் சொல்ல வந்தேன். இன்று வியாழக்கிழமை. நீங்கள் ஒரு பக்தரை காயப்படுத்திவிட்டீர்கள். நினைவில் கொள்ளுங்கள், பெருமை ஒருவரின் தலைக்கு ஏறும்போது முதலில் அழிந்து போவது ஞானம்தான். ராஜாவால் இதை தாங்க முடியவில்லை. நீ எனக்கு ஞானம் கொடுக்க வந்தாயா? பிச்சைக்காரனே, உன் எல்லைக்குள் இரு. வீரர்களே, இந்த பிராமணனை அரண்மனையிலிருந்து வெளியே தள்ளு. அவனுக்கு ஒரு கைப்பிடி தானியம் கூட கிடைக்காது என்பதை நினைவில் கொள் என்று கோபமாக அறிவித்தான்.
ராணி ஊர்மிளா ராஜாவை ஆதரித்து விலகிச் சென்றாள். வீரர்கள் வயதான பிராமணனை அவமானப்படுத்தி அரண்மனை வாயிலிலிருந்து வெளியே தள்ளினர். விழுந்த பிராமணன் அரண்மனையை திரும்பிப் பார்த்தான். அவன் கண்களில் கோபம் இல்லை, ஆனால் ஆழ்ந்த இரக்கம் இருந்தது. அவன் மெதுவாக, ஓ ஹரி, இப்போது உன் நாடகம் உனக்கு மட்டுமே தெரியும் என்று சொல்லிவிட்டு மறைந்தான். ஒரு பேரழிவை தடுத்ததாக ராஜா உணர்ந்தான். பிராமணன் சாதாரண மனிதன் அல்ல என்பதை அவன் உணரவில்லை. அந்த சம்பவத்திற்குப் பிறகு அரண்மனையில் ஒரு விசித்திரமான காற்று வீசியது. எரிந்து கொண்டிருந்த விளக்குகள் திடீரென்று அணைந்தன. தொழுவத்தில் இருந்த குதிரைகள் அமைதியின்றி முனக ஆரம்பித்தன. தன் அறையில் தியானம் செய்து கொண்டிருந்த ஹர்ஷவர்தன் திடீரென்று திடுக்கிட்டான். ஏதோ பயங்கரமான ஒன்று நடக்கப் போவதை உணர்ந்தான். காற்றில் ஒரு கணம் தொங்கியது. மன்னர் ஞானவர்தன் தனது முதல் இரவு உணவை சாப்பிட்ட போது ஒரு உளவாளி ஓடி வந்தான். அவனுக்கு மூச்சுத் திணறல் ஏற்பட்டு அவன் முகம் சிவந்து போயிருந்தது. அவர் பீதியுடன், அரசே, ஒரு பேரழிவு ஏற்பட்டுள்ளது, ஒரு பயங்கரமான விஷயம் நடந்துள்ளது அரசே என்றார். ராஜா கோபமாக அந்த துண்டை தட்டில் எறிந்துவிட்டு, என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு பதட்டமாக இருக்கிறீர்கள்? தெளிவாகச் சொல்லுங்கள் என்று கேட்டார். உளவாளி நடுங்கியபடி, அரசே, அண்டை ராஜ்யத்தின் மன்னர் விக்ரம் சிங் திடீரென நமது ராஜ்யத்தின் வடக்கு எல்லையை தாக்கியுள்ளார். மேலும் மோசமான செய்தி என்னவென்றால், அங்கு நிறுத்தப்பட்டுள்ள நமது படையில் பெரும் பகுதியினர் மர்மமான முறையில் நோய்வாய்ப்பட்டுள்ளனர். அவர்கள் தங்கள் ஆயுதங்களை தூக்கக்கூட முடியாத நிலையில் உள்ளனர். எதிரி தலைநகரை நோக்கி வேகமாக முன்னேறி வருகிறார். ராஜாவின் கையிலிருந்து தண்ணீர் குவளை கீழே விழுந்தது. இது எப்படி இருக்க முடியும்? அவரது படை மிகவும் சக்தி வாய்ந்தது. அவர் உடனடியாக தளபதியை அழைக்க உத்தரவிட்டார். ஆனால் அப்போது மற்றொரு வேலைக்காரன் ஓடி வந்தான். மன்னர் ஞானவர்தனின் கையிலிருந்து கண்ணாடி விழும் சத்தம் இன்னும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. மற்றொரு வேலைக்காரன் அறைக்குள் தடுமாறி நுழைந்தான். அவரது உடைகள் புகையால் கருக்கப்பட்டு அவர் கடுமையாக இருமினார். அவர் தரையில் மண்டியிட்டு, அரசே, ஏதோ பயங்கரமான சம்பவம் நடந்துவிட்டது. அரச களஞ்சியத்தில் திடீரென ஒரு பெரிய தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. வீரர்களும் ஊழியர்களும் தீப்பிழம்புகளை அணைக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் தண்ணீர் அவற்றை அணைப்பதற்கு பதிலாக அது எரிந்து கொண்டிருக்கிறது. நெருப்புத்தேவன் தானே கோபமடைந்தது போல் இருக்கிறது. மன்னர் ஞானவர்தன் திகைத்துப் போனார். எல்லையில் ஒரு தாக்குதலும் வீட்டிற்குள் ஒரு தீயும் ஒரே நேரத்தில்.
இது தற்செயலாக நடந்திருக்க முடியாது. ஆனால் அவரது பெருமை இன்னும் அவரை வென்றது. அவர் தனது முஷ்டியை மேசையில் அடித்து, இது ஒரு துரோகியின் செயலாக இருக்க வேண்டும். தாக்குவதற்கு முன்பு விக்ரம் சிங் என் ராஜ்யத்திற்குள் உளவாளிகளை அனுப்பியிருக்க வேண்டும். தளபதியே, உடனடியாக படையை தயார் செய்யுங்கள். நானே போர்க்களத்திற்குச் செல்வேன். ஞானவர்தனை தோற்கடிக்க முடியாது என்பதைக் காண்பிப்பேன் என்று கர்ஜித்தார். அங்கேயே நின்று கொண்டிருந்த ஹர்ஷவர்தன் முன்னேறிச் சென்றார். அவர் ராஜாவை அழைத்தார். அவர் ஹர்ஷவர்தனின் தோளில் கையை வைத்து கெஞ்சினார். சகோதரரே, பொறுங்கள். இவை சாதாரண நிகழ்வுகள் அல்ல. ஒரே நேரத்தில் பல பேரழிவுகள் ஏற்படுவது நல்ல அறிகுறி அல்ல. இன்னும் நேரம் இருக்கிறது. பகவான் விஷ்ணுவை தியானியுங்கள். உங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேளுங்கள். போரைத் தவிர்க்கலாம். பேரழிவை தவிர்க்கலாம். ராஜா ஹர்ஷவர்தனின் கையை விலக்கினார். ராஜாவின் கண்களில் எரிமலைகள் எரிந்து கொண்டிருந்தன. அவர், கோழை, நீ ஒரு கோழை. அதனால்தான் நீ பஜனை கீர்த்தனையில் ஒளிந்து கொண்டாய். எனக்கு பிரசங்கிக்காதே என்றார். உங்கள் சிலைகளை பாதுகாக்கவும் என் ராஜ்யத்தை என் வாளால் பாதுகாப்பேன். இந்த வார்த்தைகளால் மன்னர் ஞானவர்தன் தனது கவசத்தையும் ஆயுதங்களையும் எடுக்க விரைந்தார். ராணி ஊர்மிளாவும் பதட்டமாக இருந்தார். ஆனால் அவள் தனது கணவரின் வீரத்தில் முழு நம்பிக்கை வைத்திருந்தாள். அவள் அவரை பின்தொடர்ந்தாள். ஹர்ஷவர்தன் கண்களில் கண்ணீர் பெருக்கெடுத்து நின்றார். அவர் மெதுவாக முணுமுணுத்தார். அழிவு காலங்களில் ஞானம் காற்றுக்கு எதிராக செயல்படுகிறது. ஆண்டவரே, என் சகோதரனை காப்பாற்றுங்கள். சிறிது நேரத்திற்குப் பிறகு மன்னர் ஞானவர்தன் தனது பரந்த படையுடன் போர்க்களத்தை நோக்கி அணிவகுத்துச் சென்றார். ஆனால் இன்று ஏதோ வித்தியாசமாக இருந்தது. அவர் எப்போதும் சவாரி செய்த குதிரை, காற்றோடு பேசிய குதிரை மீண்டும் மீண்டும் சுற்றிக் கொண்டிருந்தது. வானம் முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு கருமேகங்களின் கூட்டமாக இருந்தது. மன்னரின் படைநகர எல்லையை கடந்தவுடன் ஒரு பயங்கரமான புயல் தொடங்கியது. தூசி மிகவும் உயரமாக இருந்தது. வீரர்கள் தங்கள் கால்களை பார்க்க முடியவில்லை. எதிரி மன்னர் விக்ரம் சிங் முன்னால் நின்றார். போர்க்குழல் ஒலித்தது. இரு படைகளும் மோதிக்கொண்டன. மன்னர் ஞானவர்தன் மிகவும் துணிச்சலான மனிதர். அவரது வாள் மின்னல் போல நகர்ந்தது. ஆனால் இன்று விதி அவருக்கு எதிராக இருந்தது. அவர் தாக்கிய ஒவ்வொரு வீரரும் தனது அடியை தவறவிட்டார். திடீரென்று பலத்த இடி மற்றும் பலத்த மழை பெய்தது. ராஜாவின் தேர் சேற்றில் சிக்கிக் கொண்டது. ராஜா தேரோட்டியை முன்னோக்கி நகர்த்துமாறு கத்தினார். ஆனால் தேர் சக்கரம் தரையில் மூழ்கிக் கொண்டே இருந்தது. அப்போது ஒரு எதிரி அம்பு தேரோட்டியை தாக்கி அவரை கொன்றது.
ராஜா இப்போது தனியாக இருந்தார். அவர் கீழே குதித்து சண்டையிட முடிவு செய்தார். ஆனால் அவரது கால்கள் சேற்றில் உறைந்தன. இதற்கிடையில் அரண்மனை குழப்பத்தில் இருந்தது. நெருப்பு கொழுந்துவிட்டு எரிந்து அரண்மனையை நெருங்கிக் கொண்டிருந்தது. ராணி ஊர்மிளா தனது பணிப்பெண்களுடன் பாதுகாப்பு தேடி ஓடிக்கொண்டிருந்தாள். அப்போது ஒரு வீரன் ஓடி வந்து, மகாராணி, பேரழிவு ஏற்பட்டுள்ளது. நமது படை சிதைந்து கொண்டிருக்கிறது. மன்னர் போரில் சூழப்பட்டுள்ளார். எதிரி வீரர்கள் ஒரு ரகசிய பாதை வழியாக அரண்மனைக்குள் நுழைய உள்ளனர். நாம் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று கூறினார். ஊர்மிளாவின் கால்களுக்கு கீழே உள்ள நிலம் நழுவியது. அவர் மிகவும் பெருமையாக கருதிய சக்தியும் பலமும் ஒரு நொடியில் மணல் கோட்டை போல இடிந்து விழுந்தது. ஹர்ஷவர்தன் எங்கே? அவர் நடுங்கிக் கேட்டார். வீரர் தலை குனிந்தார். எனக்கு தெரியாது, ராணி கேட்டாள். பூஜை அறையில் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. ஒருவேளை அவர் ஏற்கனவே பாதுகாப்பாகச் சென்றிருக்கலாம், அல்லது வீரர் கேள்விக்கு பதிலளிக்காமல் விட்டுவிட்டார். மன்னர் ஞானவர்தன் போர்க்களத்தில் படுகாயமடைந்திருந்தார். அவரது கவசம் உடைந்திருந்தது. அவரது வாள் அவரது கையிலிருந்து விழுந்திருந்தது. மன்னர் விக்ரம் சிங் அவரைச் சூழ்ந்திருந்தார். முதல் முறையாக மன்னர் ஞானவர்தன் பயத்தை உணர்ந்தார். ஆனால் அவர் துணிச்சலானவர். அவர் கைவிடவில்லை. எப்படியோ ஒரு எதிரி வீரனின் குதிரையை பறித்துக்கொண்டு தனது உயிரை காப்பாற்ற காட்டிற்கு ஓடிவிட்டார். எதிரிகளை நடுங்க வைத்த அதே மன்னர் இவர்தான். இன்று அதே மன்னர் ஒரு திருடனைப் போல தப்பி ஓடிக்கொண்டிருந்தார், தனது உயிரைத் தேடி. ராணி ஊர்மிளாவும் ஒரு ரகசிய பாதை வழியாக அரண்மனையை விட்டு வெளியேறி சில நம்பகமான வீரர்களுடன் காட்டிற்குச் சென்றார். தற்செயல் நிகழ்வை பாருங்கள். ராஜாவும் ராணியும் காட்டின் ஒதுக்குப்புறமான பகுதியில் சந்தித்தனர். இருவரும் பரிதாபகரமான நிலையில் இருந்தனர். மன்னரின் அரச உடைகள் கிழிந்திருந்தன. அவரது உடலில் இருந்து இரத்தம் கசிந்தது. ராணியின் நகைகள் எங்கோ விழுந்திருந்தன. அவளுடைய முகத்தில் கரும்பு படிந்திருந்தது. மன்னர் ஊர்மிளாவை பார்த்து வெட்கத்துடன் பார்வையை தாழ்த்தினார். எப்போதும் தலை நிமிர்ந்து வைத்திருந்த மனைவியின் முன் அவன் தோல்வியடைந்து ஓடிப்போனவன் போல நின்றான். இரவு வந்துவிட்டது. காட்டு விலங்குகளின் பயங்கரமான சத்தங்கள் காட்டில் எதிரொலித்தன. நேற்று வெல்வெட் படுக்கைகளில் தூங்கியவர்கள் இப்போது கூழாங்கற்கள், கற்கள் மற்றும் முட்கள் மீது நடக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பசியும் தாகமும் அவர்களை வாட்டியது. களைத்துப் போன ஊர்மிளா ஒரு மரத்தின் அடியில் சரிந்தாள். அழுது கொண்டே, அரசே, எங்களுக்கு என்ன ஆச்சு? காலை வரை நாங்கள் இந்த ராஜ்யத்தின் எஜமானர்களாக இருந்தோம். மாலையில் நாங்கள் பிச்சைக்காரர்கள். இது ஒரு கனவா? மன்னர் ஞானவர்தன் மரத்தின் தண்டில் சாய்ந்து கனத்த குரலில், என்ன நடந்தது என்று எனக்குத் தெரியவில்லை. காலம் நம் மீது ஒரு கொடூரமான நகைச்சுவையை விளையாடியது போல் தெரிகிறது. என் வாள், என் உத்தி, என் பலம் இன்று அனைத்தும் பயனற்றவை. அந்த புயல், அந்த சேறு என்னை தோற்கடித்தது. இல்லையெனில் விக்ரம் சிங் எப்படி என்னை எதிர்த்து நின்றிருக்க முடியும்?
அப்போது தூரத்தில் எங்கோ இடிமுழக்கத்துடன் ஒரு விசித்திரமான சிரிப்பு கேட்டது. ராஜா திடுக்கிட்டார். யார் அங்கே என்று அவர் கத்தினார். ஆனால் காற்றின் கிசுகிசு மட்டுமே பதிலளித்தது. பசி தலைவிரித்தாடத் தொடங்கியது. அந்த வயதான பிராமணருக்கு ஒரு கைப்பிடி தானியத்தை கொடுக்க மறுத்து அவரை வெளியே தள்ளிய அந்த காலை பொழுதை மன்னர் நினைவு கூர்ந்தார். இன்று அதே மன்னர் காட்டிலுள்ள ஒவ்வொரு பழத்தையும் ஏங்கிக் கொண்டிருந்தார். ஆனால் இருட்டில் எதையும் காணவில்லை. ஊர்மிளா, அரசே, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது, என் தொண்டை வறண்டு போயிருக்கிறது என்று அழுதார். ராஜா உதவியற்றவராகச் சுற்றி பார்த்தார். அருகில் ஆறு அல்லது குளமும் இல்லை. அவர் எழுந்து, இங்கே காத்திருங்கள் என்றார். நான் அருகில் தண்ணீர் தேடுகிறேன். இருட்டில் புதர்களை அகற்றிக் கொண்டே ராஜா முன்னேறினார். முட்கள் அவரது கால்களை குத்திக் கொண்டிருந்தன. பின்னர் தூரத்தில் ஒரு மங்கலான வெளிச்சத்தைக் கண்டார். ஒருவேளை ஒரு விறகு வெட்டி அல்லது ஒரு முனிவர் அங்கே இருக்கலாம் என்று அவர் நினைத்தார். நம்பிக்கையின் கதிர் எழுந்தது. அவர் அந்த ஒளியை நோக்கி நகர்ந்தார். அவர் அருகில் வந்தபோது வெளியே விளக்கு எரிந்து கொண்டிருந்த ஒரு சிறிய குடிசையைக் கண்டார். குடிசைக்குள்ளிருந்து யாரோ முணுமுணுப்பது கேட்டது. ஒரு சத்தம் கேட்டது. ராஜா கதவை தட்டினார். அது யார்? உள்ளிருந்து ஒரு கனமான குரல் வந்தது. ராஜா, நான் ஒரு பயணி, நான் வழி தவறிவிட்டேன். என் மனைவி தாகமாக இருக்கிறாள். எனக்கு கொஞ்சம் தண்ணீர் கிடைக்குமா என்றான். ராஜா தன் உண்மையான அடையாளத்தை மறைப்பது நல்லது என்று நினைத்தான். ஏனென்றால் இப்போது அவன் ஒரு ராஜா அல்ல, தப்பியோடியவன். கதவு திறந்தது. ஒரு பீல் வெளிப்பட்டது. அவன் ஒரு ஜோதியை பிடித்தான். அவன் ராஜாவை மேலிருந்து கீழாக பரிசோதித்தான். ராஜாவின் கிழிந்த அரச உடைகளை பார்த்ததும் இது சாதாரண மனிதர் அல்ல என்பதை புரிந்து கொண்டான். கூட்டம் சிரித்துக்கொண்டே, நீ நீண்ட காலத்திற்கு முன்பு வழி தவறிவிட்டாய் பயணி. நீ இப்போது காட்டைத் தேடுகிறாய். வா, தண்ணீர் இருக்கிறது என்றது. பீலின் வார்த்தைகளில் ஒரு ஆழமான அர்த்தம் மறைந்திருந்தது. அந்த நேரத்தில் ராஜாவுக்கு அது புரியவில்லை. பீல் அவர்களுக்கு தண்ணீரையும் சாப்பிட சில வேர்களையும் கொடுத்தான். ராஜா வேர்களை எடுத்துக்கொண்டு ஊர்மிளாவிடம் ஓடினான். இருவரும் பைத்தியக்காரர்கள் போல தண்ணீரை குடித்துவிட்டு கசப்பான பழத்தை சாப்பிட்டார்கள். 56 பிரசாதங்கள் இல்லாமல் ஒரு தட்டைத் தொடாத ராஜா இன்று கசப்பான காட்டுப்பழத்தை அமிர்தம் போல சாப்பிட்டுக் கொண்டிருந்தார். சாப்பிட்ட பிறகு அவர்கள் கொஞ்சம் நன்றாக உணர்ந்தார்கள். இருவரும் ஒரே மரத்தடியில் படுத்துக் கொண்டனர். ஆனால் அவர்களால் எப்படி தூங்க முடியும்? கொசுக்களின் சலசலப்பும் காட்டு விலங்குகளின் பயமும் அவர்களை தூங்க விடாமல் தடுத்தன. ஊர்மிளா வானத்தை பார்த்து படுத்துக்கொண்டு மெதுவாகக் கேட்டாள். அரசே, அந்த பிராமணர் சொன்னது உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
நாராயணன் மதிக்கப்படும் வீட்டில் லட்சுமி தங்கியிருப்பதாக அவர் கூறினார். இன்று வியாழக்கிழமை. ஹர்ஷவர்தனின் வழிபாட்டை நாங்கள் நிறுத்தினோம். அந்த பிராமணரை அவமதித்தோம். இதெல்லாம் அதன் விளைவு அல்லவா? மன்னர் ஞானவர்தன் திடீரென்று எழுந்து அமர்ந்தார். அவரது ஈகோ இன்னும் முழுமையாக தணியவில்லை. அவர் அவளை இழுத்து, அமைதியான ஊர்மிளா, நீயும் ஹர்ஷவர்தன் போல பேசுகிறாய். இதெல்லாம் வெறும் தற்செயல் நிகழ்வுகள். போரில் வெற்றி தோல்விகள் உள்ளன. நான் மீண்டும் ஒரு படையைச் சேகரிப்பேன். நான் மீண்டும் தாக்கி என் ராஜ்யத்தை திரும்பப் பெறுவேன். யாரோ ஒருவரின் கருணை அல்ல, என் பலம்தான் என்னை ராஜாவாக்கியது. ஊர்மிளா அமைதியாகிவிட்டாள். ஆனால் இது சாதாரண தற்செயல் நிகழ்வு அல்ல என்பதை அவள் மனம் ஏற்கனவே ஏற்றுக்கொண்டிருந்தது. இரவு கடந்துவிட்டது. மறுநாள் காலை அவர்களுக்கு இன்னும் கடினமான சோதனையை கொண்டுவர இருந்தது. சூரியன் உதித்தவுடன் ராஜாவும் ராணியும் தங்கள் ராஜ்யத்தின் எல்லைகளுக்கு அப்பால் செல்ல முடிவு செய்தனர். அங்கு விக்ரம் சிங்கின் வீரர்கள் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர்கள் வேறொரு ராஜ்யத்தின் எல்லையை கடந்தனர். இந்த ராஜ்யம் சந்திரபூர். அதன் ராஜா மிகவும் நீதிமான். ஆனால் அதன் விதிகள் மிகவும் கண்டிப்பானவை. ஞானவர்தனும் ஊர்மிளாவும் இப்போது முழு பிச்சைக்காரர்களைப் போலத் தெரிந்தனர். அவர்களின் உடைகள் கிழிந்திருந்தன. அவர்களின் தலைமுடி கலைந்திருந்தது. அவர்களின் உடல்கள் தூசியால் மூடப்பட்டிருந்தன. அவர்கள் சந்தையை கடந்து செல்லும்போது ஒரு இனிப்புக் கடையிலிருந்து வெளிப்படும் பூரிகள் மற்றும் காய்கறிகளின் நறுமணம் ராஜாவை தடுத்தது. அவரது பைகள் காலியாக இருந்தன. உணவுக்காக பிச்சை எடுக்க வேண்டியிருக்கும் என்று அவர் ஒருபோதும் நினைத்ததில்லை. ஆனால் பசி ஒரு நபரை எதையும் செய்ய வைக்கும். ராஜா தயக்கத்துடன் இனிப்புக் கடை உரிமையாளரை அணுகி, சகோதரரே, நாங்கள் வெளிநாட்டினர். நாங்கள் எல்லாவற்றையும் இழந்துவிட்டோம். எனக்கு கொஞ்சம் உணவு கிடைக்குமா என்று தாழ்ந்த குரலில் கூறினார். பரபரப்பான இனிப்புக் கடை உரிமையாளர் அவரை பார்க்காமல் அவர்களை கடிந்து கொண்டார். இங்கிருந்து வெளியேறுங்கள். அதிகாலையில் பிச்சைக்காரர்கள் வருகிறார்கள். தொடருங்கள். இங்கே உங்களுக்கு எதுவும் கிடைக்காது. ராஜா பிராமணரிடம் சொன்ன அதே வார்த்தைகள் இவை. உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டுவிட்டுப் போ. இன்று அவனுக்கு அதே வார்த்தைகள், அதே அவமானம் திரும்பக் கொடுக்கப்பட்டது. கர்மா சுழற்சி அதன் முதல் சுற்றை முடித்துவிட்டது. ராஜா அவமானத்தை விழுங்கினான். அவன் முன்னேறினான். ஆனால் பின்னர் சந்தையில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. திருடன், திருடன், அவனை பிடி! ஒரு கூட்டம் ஒரு மனிதனை துரத்திக் கொண்டிருந்தது. அந்த மனிதன் ராஜா ஞானவர்தனில் மோதினான். ஒரு மூட்டை அவன் அருகே விழுந்தது. அந்த மனிதன் ஓடிவிட்டான். ஆனால் கூட்டம் ராஜாவை சூழ்ந்து கொண்டது. இவன் அவனுடைய தோழன், அவன்தான் மூட்டையை வைத்திருப்பவன் என்று ஒரு மனிதன் கத்தினான். ராஜா பீதியடைந்தான். இல்லை, இல்லை, நான் ஒரு திருடன் இல்லை. அவன்தான் ராஜா ஞானவர்தன் என்று கூட சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் மக்கள் அவனை பார்த்து சிரிப்பார்கள் அல்லது அவனை பைத்தியம் என்று நினைப்பார்கள். அவன் விளக்குவதற்குள் கூட்டம் அவனையும் ஊர்மிளாவையும் பிடித்துக் கொண்டது. அவர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்வோம். இன்று அவர்கள்தான் அவர்களின் அழிவு.
ராஜாவும் ராணியும் தள்ளிவிட்டு காவல் ஆய்வாளரிடம் இழுத்துச் செல்லப்பட்டனர். விதியைப் பாருங்கள். மக்களை தண்டிக்க பயன்படுத்தப்பட்ட ராஜா இப்போது ஒரு தாழ்ந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரின் முன் தலை குனிந்து நின்று கொண்டிருந்தார். பொய்யாக திருட்டு குற்றம் சாட்டப்பட்டார். இன்ஸ்பெக்டர் மீசையை சுழற்றி, நீங்கள் இருவரும் அந்நியர்கள் போல் காட்டிக்கொண்டு திருடுகிறீர்கள். உண்மையை சொல்லுங்கள், அந்த மற்றொரு திருடன் எங்கே போனான் என்று கேட்டார். ராஜா கைகளை கூப்பி, ஐயா, நாங்கள் மரியாதைக்குரியவர்கள். நாங்கள் சிக்கலில் இருக்கிறோம். அந்த திருடனுடன் எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அவன் எங்கள் மீது மோதி ஓடிவிட்டான் என்றார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் சிரித்தார். மதிப்பிற்குரியவர்களே, நீங்கள் பிச்சைக்காரர்களை விட மோசமாகத் தெரிகிறீர்கள். நீங்கள் திருடர்கள் இல்லை என்றால் இந்த மூட்டை உங்களுக்கு எப்படி கிடைத்தது? வீரர்களை நிலவறையில் போடுங்கள். நாளை காலை நகர சதுக்கத்தில் அவர்கள் சவுக்கால் அடிக்கப்படுவார்கள். ராஜா ஞானவர்தனின் கண்களுக்கு முன்பாக இருள் சூழ்ந்தது. ராஜா அவளை பிடித்த போது ஊர்மிளா மயக்கமடையவிருந்தாள். வீரர்கள் அவளை இழுத்துச் சென்று துர்நாற்றம் வீசும் இருண்ட அறையில் அடைத்தனர். கனமான இரும்புக் கதவு மூடப்பட்டது. அதனுடன் வெளிப்புற வெளிச்சமும் அணைந்தது. அந்த இருளில் அமர்ந்திருந்த மன்னர் ஞானவர்தன் முதல் முறையாக அழுதார். மன்னர் ஞானவர்தனின் வாழ்க்கையில் நிலவறையின் இருள்தான் மிகவும் பயங்கரமான இருள். வெளியே இரவு நேரம், ஆனால் அந்த அறையில் இரவு பகல் வித்தியாசம் எதுவும் இல்லை. சுற்றிலும் ஈரத்தின் துர்நாற்றம் வீசியது. சுவர்களில் ஒரு விசித்திரமான பாசி படர்ந்திருந்தது. மூலையில் எலிகள் குலுங்கும் சத்தம் யாருடைய முதுகுத்தண்டிலும் நடுக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு பூவை விட கனமான எதையும் ஒருபோதும் தூக்காத ராணி ஊர்மிளா குளிர்ந்த அழுக்குத் தரையில் குனிந்து அமர்ந்தாள். கண்ணீர் வற்றியிருந்தது. ஆனால் அவள் முகத்தில் பயம் இன்னும் நீடித்தது. நீண்ட மௌனத்திற்குப் பிறகு மன்னர் ஞானவர்தன் கரகரப்பான குரலில் பேசினான். ஊர்மிளா, நீங்கள் விழித்திருக்கிறீர்களா? ஊர்மிளா மெதுவாக பதிலளித்தார். யார் தூங்க முடியும் அரசே? நேற்று பட்டு மெத்தையில் தூங்கிய அதே மக்களா நாம்? வேறொருவரின் உயிருக்கு நாம் தண்டனை அனுபவிப்பது போல் எனக்கு தோன்றுகிறது. ராஜா ஆழ்ந்த மூச்சை எடுத்தார். இருளில் அவரது முகம் தெரியவில்லை. ஆனால் அவரது குரலில் ஒரு உடைந்த பெருமை தெளிவாகக் கேட்டது. இல்லை ஊர்மிளா, நாம் நமது சொந்த செயல்களுக்காக ஒரு தண்டனை அனுபவிக்கிறோம், வேறு யாருடைய செயல்களுக்காகவும் அல்ல என்று அவர் கூறினார். நாங்கள் அந்த அறைக்குள் நுழைந்த போது அந்த வயதான பிராமணரின் முகத்தை நான் தொடர்ந்து நினைவில் வைத்திருந்தேன். செல்வமும் அதிகாரமும் வந்து போகும் நிழல்கள். நான் தான் அவனை வெளியே தள்ளிவிட்டேன். இன்று விதி என்னை அதே இக்கட்டான நிலைக்கு கொண்டு வந்துள்ளது என்று அவர் சொன்னபோது அவரது கண்களில் ஒரு விசித்திரமான பிரகாசம் தெரிந்தது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், பிராமணராக இருந்தாலும் அவர் ஒரு பிராமணர்தான்.